ஒரு கணக்குப்படி பார்க்க போனால் கிட்டத்தட்ட ஒரு 400 வீடியோ பக்கம் பார்த்தீங்கன்னா நான் மாடுகளை பற்றி எடிட் பண்ணி நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த 400 கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த நோட்டில் எழுதி வச்சுருக்கேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டார்டிங்கில் சேனல் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அனுபவம் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த அனுபவத்தை மட்டும் வச்சு ஒரு எப்படி சொல்கிறதுனா வச்சுக்கோங்களேன், ஒரு வியூஸ் வாங்குறதாகட்டும் லைக்ஸ் வாங்குறதாகட்டும் ஒரு அனுபவத்தை வச்சு மட்டும் செய்ய முடியாது. அதுக்கு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கில் தேவை. ஒன்று, ரொம்ப புரியும்படி ரொம்ப எளிமையாக உங்களுக்கு சொல்ல புரிய வைக்கிறது. அடுத்தபடியாக ஒரு கண்டென்ட்டை இப்போ ஒரு பதிவில் பார்த்தீங்கன்னா மாடுகளை எப்படி வாங்குறது அப்படின்றதுக்கு ஒரு தனியாக ஒரு பதிவு, இப்படிலாம் வாங்கவே கூடாது அப்படின்றதுக்கு ஒரு பதிவு, இப்படிலாம் ஏமாற்றுவாங்கன்றதுக்காக ஒரு பதிவு, இது மாதிரி பிரித்து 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 பதிவுகளை அப்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நானும் கற்றுப்பேன், நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க. ஒரு சில விஷயங்கள் தவறாக இருந்தால் நீங்களையும் சொல்லுவீங்க, நானும் தெரிஞ்சுக்குவேன். சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக நம்மளுக்கு இடையில இருந்த கம்யூனிகேஷன். ஓகேங்களா? இப்போது இந்த பதிவு எதை பற்றி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஓவராலாக 400 வீடியோ போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வீடியோஸ் ஓரியன்டாக இல்லை, இந்த வீடியோலேருந்து நான் என்ன பர்சனலாக கற்றுக்கிட்டேன், என்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆனேன். ஏன்னா இவ்வளோ வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன், எல்லா வீடியோக்கும் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு வீடியோ நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னா வச்சுக்கோங்களேன், ஸ்டார்டிங்கில் எப்பொழுதுமே இந்த நோட்டு இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து வீடியோவை எடுத்துக்குவேன். ஃபஸ்ட்டு என்ன கண்டென்ட்டு, எந்த மாதிரி பதிவு போடலாம் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுவேன். சரிங்களா? அந்த அனலைஸ் பண்ணும்போது எப்படி அனலைஸ் பண்ணுவேன்னா, ஒரு வீடியோ பார்ப்பேன். நம்மளே மாதிரி யாருன்னா, நம்மள மாதிரி இல்லை வேறு யாருன்னா மாடுகளை பற்றி பதிவுகள் போட்டிருக்காங்களா, அவங்க என்ன பேசியிருக்காங்க, அது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி அனலைஸ் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. அடுத்து கூகுள் குரோமில் விக்கிபீடியாவில் நம்மளுக்கு வேண்டிய தலைப்புகளை போட்டால் வரும், அதுலேருந்து கொஞ்சம் படித்து எடுத்து வச்சுக்குவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரியல் லைஃப், நாம் என்ன செஞ்சிட்ருக்கோம், அது கூட மேட்ச் ஆகுதா, ரெண்டு ஒத்து போகுதா அப்படின்றத நல்லா டீட்டெயிலாக கிளியராக பார்ப்பேன். சரிங்களா? இது ஒன்று பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான விஷயம். இந்த மாடுகளை பற்றின பதிவு அதிகமாக உங்ககிட்ட ரீச் ஆனதுக்கு. சரிங்களா? இது ஒன்று முக்கிய காரணம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்மளோட டைமிங், இந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுற டைமிங்லாம் எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, மன்னிக்க வேண்டும், நான் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண. ஓகேங்களா? இதை சொல்ல மறந்துட்டேன், ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கணும். அப்புறம் இன்ட்ரோவே கொடுக்கல, இன்ட்ரோ தெரிஞ்ச விஷயம் தானே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்மளோட டைமிங், இப்போ நான் இந்த கண்டென்ட்டு இந்த பதிவுகளாக ரிசர்ச் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமிங் நான் மேக்ஸிமம் அதிகாலை 3 மணி 2 மணி இது மாதிரி டைமில் வந்து அதிகமாக செய்வேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் 4 மணிக்கு எழுந்துக்குவேன். அப்புறம் ஒரு சில நேரம் தூக்கம் வராமல் இருக்கும்போது இது மாதிரி வேலையெல்லாம் நான் செஞ்சுருக்கேன். சரிங்களா? இது நம்மளோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா Consistency is powerful. இது என்ன எனக்கு உபயோகப்படுத்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், கன்சிஸ்டன்சி இது ஒரு ஆங்கில வார்த்தை. ஃபஸ்ட்டு இந்த வார்த்தைனா என்னன்னே எனக்கு தெரியாது சுத்தமாக. ஒரு உண்மையை சொன்னோம்னா கன்சிஸ்டன்சி அப்படின்றதே ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்வது, இதுதான் ஒரு கன்சிஸ்டன்சி அப்படின்ற வார்த்தை. இதே பார்த்தீங்கன்னா நான் ஒரு கட்டத்தில் தான் கற்றுக்கினேன் இந்த வார்த்தையை, சரிங்களா? இந்த வார்த்தையை எதுக்குப்பா கற்றுக்கினேன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன விஷயமாகட்டும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்களே ஒரு சேனல் ஆரம்பிக்க போகிறீங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆரம்பிங்க. ஏங்க உங்களால் ஆரம்பிக்க முடியாதுன்னு எதுனா இருக்கா? இல்லை நான் மட்டும்தான் அந்த வேலையை செய்யணும், நீங்களே எதுவும் செய்யக்கூடாது அப்படின்லாம் ஒன்றுமே இல்லை, சரிங்களா? நீங்கள் உழைச்சா நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, நான் உழைச்சா நான் நல்லா இருக்க போகிறேன். எல்லாருமே ஒரு எஃபெக்ட் போட்டால் தான் ஒரு படி மேலே ஏறி வர முடியும், சரிங்களா? ஒன்றுமே இல்லாத இருந்தேன்னா, சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் இருந்தேன்னா ஒரு 10 பேர் பார்க்குறாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் கன்சிஸ்டன்சி. அதை மட்டும் விட்டுறாதீங்க, சரிங்களா? எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ பொதுவாகவே நாம் சேனல் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடுவேன், 10 பேர் பார்ப்பாங்க, ஆச்சரியமாக பார்ப்பேன். அடுத்த வீடியோ போடுவேன், அடுத்த வீடியோ போடுவேன், நிறைய பேர் பார்ப்பாங்க. இதில் பொதுவாக நான் கற்றுக்கிட்ட விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த காப்பி அடிக்கிறாங்கன்றாங்கல்ல, இந்த எக்ஸாமில் பார்த்து எழுதுறது, அதே மாதிரி தான் யூடியூப்மே கிட்டத்தட்ட பார்க்க போனீங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம ஒருத்தங்களை பார்த்தா மட்டும்தான் நம்மளால் அதை செய்ய முடியும். ஆனால் அது ஒருத்தரையே பார்த்து செஞ்சாதான் காப்பின்னுவாங்க. நம்ம பல பேர்கிட்ட இருந்து நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டு நாம ஒன்று புதுசாக செய்யும் போது அது புதுசாக ஒன்று வந்து நம்மளுக்கு விளையும், சரிங்களா? அப்படி வந்த சேனலில் ஒன்று தான் PROFESSIONAL உழவன். 1,50,000 மேலே இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், சரிங்களா? இதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா, கட்டாயமாக எல்லாரும் ஏதோ ஒரு விஷயத்துல ஈடுபடுங்க புதுசாக. இப்போ விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வேற எந்த ஸ்கில் இல்லை, டேலண்ட் இல்லைன்னா கற்றுக்கோங்க. அதுக்கு தான் இப்போ இருக்கிற இந்த மொபைல் ஃபோன் போதும். நம்ம உட்காந்து ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்ணுற டைமு, இது மாதிரி வேஸ்ட் ஆகிற டைமில் எதுனா ஒரு புரோஜனமாக நம்மளால் யாருன்னா திருந்துவாங்களா, இல்லை நாம் வீடியோ போட்டால் எதுனா மாறுமா அப்படிலாம் யோசிக்காமல், எனக்கும் கண்டென்ட் ரைட்டிங் வரும்பா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்கிறேன், எனக்கு பிடிச்ச பாடி லாங்குவேஜில். ஸ்டார்டிங் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, எனக்கு பேசவே தெரியாது, ஏதோ ஏனோ தானோன்னு பேசிகிட்டு இருந்தால் அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓ இதில் இப்படி பேசக்கூடாது, அதில் அப்படி பேசக்கூடாது, அப்படியே ஒரு ஒரு கட்டமாக கடந்து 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 வந்து நிற்கிற இடம் தான் இது, சரிங்களா? இதுலேயுமே நான் நிறைய பிழை செய்து கொண்டே தான் இருக்கிறேன். பார்த்தீங்களா, இப்போ ஓவர் தமிழில் பேசுகிறேன், இதே ஒரு பிழை தான். நார்மலாக பேசிகிட்டு இருந்தேன் நான் ரொம்ப லாஜிக்கலாக போகும்போது ரொம்ப தமிழில் பேசுகிறேன், சரிங்களா? இப்போ இருக்கிற ஆடியன்ஸுக்கு நார்மலாக இது மாதிரி பேசினா ஓகேவா தான் இருக்குது, சரிங்களா? ஓகேங்க. சரிப்பா, அந்த 400 பதிவுகள் பக்கம் போட்டிருக்கீங்க, இதெல்லாம் எதுக்கு சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறீங்களா? பொதுவாகவே இந்த 400 பதிவுகளை அண்ணா எப்பனா ஒருவர் டெய்லியுமே ஒருத்தர் பார்த்துட்டு தான் இருக்க போறீங்க. அந்த மாதிரி அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிறைய பேருக்கு மாட்டுப்பண்ணையில் ஆர்வம் வந்து செய்யலான்னு இறங்குவீங்க. நான் தப்பே சொல்லலை, நான் எப்படி ஆரம்பிக்கணுன்றத நிறைய பதிவுகள் தெளிவாக இருக்குது. எதுனா ஒரு பதிவுகளை பார்த்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி நம்மள மாதிரி நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க, இவ்வளோ லாபம் வருது அவ்வளோ லாபம் வருது, நானே கூட சொல்லியிருக்கேங்க, ஒத்துக்கிறேன். அது வந்து கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து வச்சிருக்கவங்ககிட்ட போய் விசாரிங்க, அனலைஸ் பண்ணுங்க, எல்லாமே தெரிஞ்சு ஆரம்பிங்க. என்ன காரணம்னா, எதையுமே தவறாக செஞ்சுட்டா தவறான ரிசல்ட் தான் கிடைக்கும். Social media is dangerous. But நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறோன்றதை பொறுத்து தான். நம்மளோட குரோத்துக்காக நம்ம எடுத்துக்கும் போது பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ நம்ம அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஒரு வேலை செய்யும் போது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சோசியல் மீடியாவை நம்பி மட்டும் செய்யக்கூடாது. ஏன்னா அதிகப்படியான நஷ்டங்கள் ஏற்பட காரணம் இந்த சேனலாக இருக்கக்கூடும். ஏன்னா வச்சுக்கோங்களேன், என்னோட சேனலை மட்டும் பார்த்து மாட்டு பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா லாஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரியல் லைஃப் இப்போ ஒரு வீடியோ நல்ல லாபம் ஒரு வீடியோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல வந்திருக்கும், அதை மட்டும் பார்த்து செய்யாதீங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எப்படி வாங்கலாம், என்ன வாங்கலாம். இப்போ ஒரு பண்ணை சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு சிம்பிளாக இந்தந்த விஷயங்கள் தான். என்னென்ன விஷயம்னு பார்க்க போனீங்கன்னா, மாடு கரெக்டாக வாங்கி ஆகணும், பசுந்தீவனம் உலர்த்தீவனம் எல்லாம், பசுந்தீவனம் உலர்த்தீவனம் இது ரெண்டுமே நம்மளுதான் இருக்கணும் மெயின் லாபம் வரணும்னா, சரிங்களா? அடர் தீவனம் நம்ம ஏரியாவில் விலை கட்டுப்படி ஆகிற மாதிரி வாங்கி போட்டுக்கணும். இது மூணுமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் லாபம் இருக்கும். அதே மாதிரி வாங்குற மாடும் கரெக்டாக இருக்கணும். இந்த விஷயங்கள் 4 அடிப்படை விஷயங்கள் கரெக்டாக இருந்தால் தான் ஒரு பண்ணை வெற்றி அடைவதும் நஷ்டமாகறதும் இருக்கும். இதில் எதுனா ஒன்று குறைஞ்சாலும் கட்டாயமாக பண்ணை நஷ்டமாயிடும், சரிங்களா? அனுபவம் இல்லாமல் காலை வைக்காதீங்க, கட்டாயமாக அனுபவத்தோட வைங்க, வெற்றி நிச்சயம், சரிங்களா? இதெல்லாம் எதுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்னா, யோசிச்சு முடிவெடுங்க, இடத்தான் கவுத்தோன்னு செய்யாதீங்க. மாட்டு பண்ணையில் வெற்றி பெற்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வச்சிருந்து குறைச்சி தான் வச்சுருக்கோம், சுத்தமாக வைக்காமலாம் 4 மாடு இருந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற சோர்ஸுக்கு இவ்வளோ தான் வச்சிருக்க முடியும், சரிங்களா? புரிஞ்சு தெரிஞ்சு ஆரமாக வச்சிட்டு இருக்கேன் இப்போதைக்கு, சரிங்களா? வேலைக்கு போகிறேன் அது வேற, வீடியோ போடுறேன் இது வேற, விவசாயம் பண்ணுறேன் அது நிஜம், சரிங்களா? கட்டாயமாக ஒரு காலத்தில் வருவேன். வீட்டில் தான் இருக்கேன், இப்போ என்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு தான் இருக்கேன். கண்டினியூவாக உங்களோட தொடர்பில் இருக்கிறேன். இந்த பதிவை இதோட நிறைவு செஞ்சு கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேலவன்.